வணக்கம், இது தமிழ் அறிவியல் யூடியூப் சேனல். இன்னொரு செய்தி இப்போ கேள்விப்படுறோம். group-4 தேர்வு எழுதிய வாலிபர் தற்கொலை என்ற ஒரு புதிய செய்தியை கேள்விப்படுறோம். சில தினங்களுக்கு முன்னால் தான் ஒரு வாலிபர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு வாலிபர் தற்கொலை செய்து விட்டார் அப்படின்ற விஷயத்தை பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப ஒரு இதெல்லாம் பார்க்கும் போது நமக்கே ஒரு மன உளைச்சல் அப்படின்றதான் ஏற்படுது. சொல்லப்போனால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தண்டப்பந்தாங்கல் அப்படின்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் தான் தனசேகரன். அவருடைய மகன் பேர் தான் ஸ்ரீதர். வயசு வந்து 22 வயசு தான். இப்போ தான் பிஎஸ்சி படித்து முடிச்சுட்டு காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்டு, ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் வந்து படிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அதான் 12ஆம் தேதி நடந்துச்சு பார்த்தீங்கன்னா tnpsc group 4 தேர்வு. அந்த எக்ஸாம் வந்து ஸ்ரீதர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீதர் வந்து அந்த எக்ஸாம் வந்து சரியாக எழுதலை அப்படின்ற மாதிரி ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருந்திருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த மன விரக்தி, ஏன்னா யாருக்குமே 10 நாளுக்கு மேலே ஆகியுமே அந்த மன உளைச்சல் அப்படின்றது இன்னும் போகவே இல்லை, தீராத ஒரு கடுமையான வலியாக இருக்குது அப்படின்றத புரிய முடியுது. ஸோ இந்த மன விரக்தியில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துகிட்டே இருந்திருக்காரு. நேற்றுக்கு முந்தைய நாள் தான் ராத்திரி போல் பேரண்ட்ஸ் வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 2 மணி அளவில் பார்த்தீங்கன்னா தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தற்கொலை அப்படின்றது நல்ல தீர்வு கிடையாது. இதைத்தான் நான் போன வீடியோலையுமே பேசியிருப்பேன். தற்கொலை அப்படின்றது தீர்வே கிடையாது. இதனால் யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபமா இல்லை உங்களை பெற்றவங்களுக்கு லாபமா? யாருக்கு எந்த லாபமுமே கிடையாது. இதை பற்றி இந்த தற்கொலை சம்பவங்கள் இதை பற்றிலாம் இந்த டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய இந்த மெயின் சேனல் நியூஸ் சேனலில் அதை பற்றி பேச மாட்டாங்க. பரவாயில்ல, சில விஷயங்கள் இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரு, இந்த ஆன்சர் ஷீட்டு, OMR sheet வெளியில் போகிறது அதை பற்றிலாம் பேசுகிறாங்க. பட் இந்த தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இதை பற்றி அந்த நியூஸ் உங்களுக்கு போகுமான்னு தெரில. பட் நியூஸ் பேப்பரில் போட்டதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி நமக்கே தெரிய வருது. பட் நியூஸ் சேனல் இதை பற்றி எதுவும் போட்டுக்கிறல. ஆனால் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால் அந்த நீட் எக்ஸாம் பிரச்சனை, இப்போ நீட் எக்ஸாமுக்கு எத்தனை பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக தற்கொலை பண்ண வேண்டிய ஒரு சூழல் அப்படின்றது கடந்த காலங்களை எடுத்து பார்க்கும்போது இதுதான் கொஞ்சம் ரொம்ப இதாக பார்க்கப்படுது. நீட் எக்ஸாம் மாதிரி தான் இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தற்கொலை அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆமாம், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு, அதுதான் உண்மை. இதுக்கு ஒரே தீர்வு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தான். ஏதாவது மாணவர்களுக்கு இந்த ஆஸ்பிரன்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய விஷயமா ஏதாவது ஒரு நல்ல செய்தி அவங்க எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது கொடுத்தாகணும். இல்லாட்டி இது இப்படியே போச்சு அப்படின்னா இவங்க ஏதாவது இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. யாரையும் நிப்பாட்டி வச்சுட்டு இருக்க முடியாது. நம்ம இவ்வளோ தான் அட்வைஸ் யாருக்குமே பண்ணாலுமே இந்த மாதிரி விரக்தியில் வந்து ஒரு மெச்சூர்டு இருக்கும். பட் அந்த சொல்ல முடியாது, அந்த மன அழுத்தம் அப்படின்றது மெச்சூர்டு இருந்தாலுமே ஒரு தாக்கத்துக்கு கொண்டு போக தான் செய்யும். ஸோ எதுவுமே அந்த சமயத்தில் எதுவுமே அவங்களால திங்க் பண்ணவும் முடியாது. இந்த மாதிரி நெகட்டிவ் திங்கிங்கில் போயிடுவாங்க, அப்படின்னு கட்டுப்படுத்த முடியாது அவங்களால. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தான் தானாக முன் வந்து அந்த மாணக்கர்களுக்கு மன ஆறுதல் தரக்கூடிய விஷயமா உடனடியாக பண்ணி ஆகணும். இல்லாட்டி இது ஒரு மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டவசம் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பரை ராங் ப்ரொசீஜரில் வந்து வெஹிக்கிளில் எடுத்துகிட்டு போனது, அதுக்கப்புறம் அந்த சேலம் டு சென்னையில் வந்து கொஞ்சம் அட்டைப்பட்டிகள் உடஞ்சி கிடந்தது, கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்னஸ் கொடுத்தது, இதை பற்றிலாம் பேசின நியூஸ் சேனல்ஸ் கண்டிப்பாக தற்கொலை விஷயங்கள் பண்ணுறாங்க. இதையும் வந்து நியூஸ் சேனல்ஸில் வந்து கொண்டு போகணும். நியூஸ் சேனல்ஸ் இதை போட்டு காமிக்கணும், அவங்க டெலிகாஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நிறையா பேத்துக்கு பொதுமக்களுக்கு தெரிய வரும். அரசியல்வாதிகளும் பார்த்தீங்கன்னா அந்த தற்கொலை பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தை வந்து முன்னிறுத்தி அதையுமே மென்ஷன் பண்ணி சொல்லணும். அப்போ தான் ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும்.